மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்க போகின்ற பங்குனி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பங்குனி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, மார்ச் மாதம் 18ஆம் தேதி புதன் பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதனைத் தொடர்ந்து மார்ச் மாதம் 30ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மற்றும் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன் பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தின் தொடக்கத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும். பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் நண்பர்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ரணருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரத்தால் பண புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப பெரியோர்களால் நன்மைகள் நடக்கும். நண்பர்களும் உங்களுக்கு இந்த மாதத்தில் அனுகூலமாகவும் உதவிகரமாகவும் இருப்பார்கள். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் இந்த மாதத்தில் நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளில் நிதானமாக இருக்க வேண்டியது இந்த மாதத்தில் அவசியம். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் உடல் ஆரோக்கியம் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். எனவே கவனமுடன் உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்கள். மார்ச் மாதம் 18ஆம் தேதி புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு சஞ்சரிக்க இருப்பதால் அலுவலகத்தில் அதிக பணி சுமை ஏற்படும். அதன் காரணமாக மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளுடன் அனுசரித்து போவது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது. சிலருக்கு இந்த மாதத்தில் திடீர் இடமாற்றமும் பணி மாற்றமும் ஏற்படக்கூடும். எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். புதன் பகவான் 30ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைவதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும்.
பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படும். இருந்தாலும் இந்த மாதத்தில் அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி இருக்கும். அதே போல இந்த மாதத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலும் வரவு செலவுகளிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில் பெயர்ச்சி அடைய இருப்பதால் இந்த மாதத்தில் சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். கிரகங்களின் சஞ்சாரத்தால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது நல்லது. மனநிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். புதிய முயற்சிகளை இந்த மாதத்தில் தள்ளி போடுவது நல்லது. ஆனால் ராசியை பார்க்கும் தனாதிபதி செவ்வாய் பகவானால் பண வரத்து அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்திலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புதிய நபர்கள் கூறும் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுப்பதற்கும் போது கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களது பணி திறமையால் மேலதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன் பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் பெண்கள் இந்த மாதத்தில் எதையாவது யோசித்துக் கொண்டே இருப்பீர்கள். எந்த ஒரு காரியத்திலும் முடிவு எடுப்பதற்கு முன்பு தீர ஆலோசிப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு இந்த மாதத்தில் உக்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேறுவீர்கள். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகளின் மூலம் வெற்றியும் காண்பீர்கள். மிகவும் நன்றாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். வீண் அலைச்சலும் இதனால் ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். சித்திரை 3 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பங்குனி மாதம் மிக மிக யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் செவ்வாய் பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செயலில் கவனமாக செயல்பட வேண்டும். வாய்ப்புகள் தேடி வந்தாலும் அதில் உள்ள நன்மைகள் தீமைகளை ஆராய்வீர்கள். குரு பகவான் சுக்கிர பகவானின் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால் போட்டியாளர்கள் மீது எப்பொழுதும் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மறைமுக தொல்லைகள் உண்டாகும். பொருளாதார நெருக்கடி ஒரு சிலருக்கு ஆளாகுவீர்கள். வண்டி வாகன விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். ராகுவும் சூரியனும் சேர்க்கையால் எடுத்த வேலைகள் முடிக்கக்கூடிய ஆற்றலை தருவார்கள். அதற்கு ஏற்ப சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். இந்த மாதத்தில் நீங்கள் துணிச்சலாக செயல்படுவீர்கள். குரு பகவானின் பார்வைகளால் வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப காரியம் நடக்கும்.
பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் குழந்தைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த மாதத்தில் புதன் பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதால் கூடுதல் அக்கறையுடன் கவனமுடனும் இருக்க வேண்டியது இந்த மாதத்தில் அவசியம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போகின்ற பங்குனி மாதம் நன்மையான மாதமாக அமைய போகிறது. சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் நீங்கள் எடுக்கும் வேலைகளில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் இந்த மாதத்தில் நடக்கும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் முடிவிற்கு வரும். உங்களுக்கு வழக்குகள் சாதகமாகும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வேலையில் இருப்பவர்களுக்கு உண்டான பிரச்சனைகள் முடிவடையும். இது நாள் வரை இருந்து வந்து உங்களை விமர்சனம் செய்து வந்தவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உங்கள் லாபாதிபதி சூரிய பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அரசு வழி முயற்சிகள் லாபம் தருவதாக அமையும். இதுவரை எதிர்பார்த்ததும் கிடைக்காத அனுமதி இப்பொழுது கிடைக்கும். எதிரிகள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். விசாகம் 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பங்குனி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் உங்களுடைய ராசிநாதனுடன் பரிவர்த்தனை அடைவதால் நினைத்த வேலை நடக்கும். எதிர்ப்புகள் விலகும். மனதில் நம்பிக்கை உண்டாகும். குரு பகவானின் பார்வை 12, 2, 4ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் இந்த காலத்தில் புதிய வாகனம் வாங்குவது, வீடு வாங்குவது என்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். அதற்கு ஏற்ற வகையில் வரவும் இருக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகி முன்னேற்றம் உண்டாகும். கையில் பண புழக்கம் அதிகரிக்கும். தாய் வழி உறவினருடன் ஆதரவு உண்டாகும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை குரு பகவான் உங்களுக்கு வழங்குவார். சனி பகவான் 5ஆம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் அனைத்திலும் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுவது நல்லது. உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வதும் உறவினர்களுடன் விட்டு கொடுத்து போவதும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.